சீர்காழியில் தனியார் பேருந்து மோதி முதியவர் உயிரிழந்துள்ளார். சீர்காழி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் அருகே சீர்காழியிலிருந்து சிதம்பரம் நோக்கி சென்ற தனியார் பேருந்து மோதி அகர எளத்தூரைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ரயில்வே ஊழியர் பாலசுப்பிரமணியன் உடல் நசுங்கி மருத்துவமனை செல்லும் வழியில் உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து சீர்காழி போலீசார் உடலை உடற்கூராய்விற்காக சீர்காழி அரசு மருத்துவமனை பிணவறையில் வைத்தனர். தொடர்ந்து தனியார் பேருந்து ஓட்டுநரை கைது செய்து சீர்காழி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நகர் பகுதியில் தனியார் பேருந்து அதிவேகமாக செல்வதாலேயே விபத்துகள் அடிக்கடி நேரிடுவதாக பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.